டேய், வாங்க.
ஹோட்டல் ஒன்றில் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
மல்லி மிளகா
canada நாட்டிலிருந்து
எக்கச்சக்கமாக சமைச்சிருக்கீங்க.
இருக்குது. ஓ
இல்ல, நான் இப்படி ஒரு வீடியோ அங்கேயும் பார்க்கல. முதல் முறையா எங்களுடைய வீட்டுக்கு canada நாட்டிலிருந்து ஒரு அண்ணன் வாராரு. உண்மையிலேயே அது பெரிய ஒரு சந்தோஷம். அது இப்போ அவர் சொல்ல வார்த்தையிலே நான் முதல் முறையா வாராரு. என்னம்மா
ஆமாம், முதல் முதலியா வாரேன்.
அவங்களுக்கு வந்து அம்மா வந்து என்ன ஸ்பெஷலாக சமைச்சு வச்சுக்கிறீங்க? இஞ்சி அவர் எடுத்துட்டாரு. ஹலோ அண்ணா, வணக்கம் வணக்கம். எங்களை ஊருக்கு வந்துட்டீங்களா?
ஓ, ஊருக்கு இல்லை, உங்களோட ஊருக்கு வந்து உங்களோட வீட்டுக்கிட்டவே வந்துட்டு எனக்கு இது நல்ல அஹ், சரியான ப- பழக்கமான இடங்கள். அப்ப முந்தி நாங்கள் எல்லாம் சின்ன பிள்ளையில ஓடி திரிந்து விளையாடிய இடங்கள்.
ஓ பாத்தீங்களா,
ஆ
அப்ப உ- உங்களோட வீட்டு இந்த ஏரியா எங்களுக்கு தெரிஞ்சது.
ஆ
நான் அஹ், அப்ப டப்புன்னு உங்களோட வீட்டு நீங்கள் வ- வடிவா எல்லாம் டிரெக்ஷன் போட்டு தந்தீங்க, மேப் போட்டு ஜிபிஎஸ் அந்த மாதிரி. அப்ப அந்த டிரெக்ஷன் படி அப்படியே நான் வந்துட்டேன்.
ஒரு கதைச்சு கொண்டு வந்துட்டாரு. வாங்க வாங்க, இடத்துல வந்து கதைச்சு நீங்க
வாங்க வாங்க வாங்க
உங்களோட வீடு போற அந்த மு-
எடுங்கப்பா.
வாங்க வாங்க
முந்தி உங்களோட வீட்டை நான் பார்த்துருக்கேன்
வாங்க வாங்க,
வாங்க வாங்க இங்க வாங்க.
தானே, அந்த பெயிண்ட் கலர் அந்த
ஒரு கதைச்சு கொண்டு வந்துட்டாரு. எங்க எங்க எடுங்க வரட்டும். வாங்க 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 வாங்க.
ஓ
இல்ல, நான் இப்படி ஒரு வீடியோ அங்கேயும் பார்க்கல. கோல் கதைச்சு கொண்டே எங்கட வீட்டை வந்துட்டீங்க. நான் நினைச்சேன் உங்களை காணல விட சரியான லொக்கேஷன் நீங்க தேடி பிடிச்சிட்டீங்க. வணக்கம் வணக்கம்,
வணக்கம், வாங்க.
நல்ல வீட்டு நல்ல கலராக இருக்கு. அதாவது இந்த லட்சிகரமாக பச்சை நீலம்.
ஆ
அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். வணக்கம்
சந்தோஷம்.
நேர நேர பார்த்த மாதிரி இருக்கு, சந்தோஷம்.
Thank you.
வணக்கம் வணக்கம். எங்களோட வீட்டுக்கு நான் உங்களை முதல் முறையா முதல் முறையா என்னுடைய யூடியூப் சேனலினுடைய ரசிகராக இருந்து என்னுடைய வீட்டுக்கு canada நாட்டிலிருந்து வராரு.
இது
குறிப்பா எங்களுடைய அம்மாவினுடைய காணொளி இவர் பார்த்து பிடித்திருந்தது. எந்த காணொளி அது?
அம்மா வந்து காணொலி எனக்கு பிடிச்ச மன
அந்த இது போன் காணொளி பார்த்து, என்னுடைய போன் காணொளி பார்த்து அம்மாவுக்கு பிடிக்குன்னு சொல்லி அவர்
ஓ ஃபோன் கால். இப்போ உங்களோட அம்மாவுக்காக நான் கனடால இருந்து ஸ்பெஷலாக கொஞ்சம் ச ச- சாமான் கொண்டு வந்திருக்கிறேன்.
பேசல. Thank you thank you.
ஓ ரொம்ப நன்றி.
Ah thank you thank you.
இன்றைக்கு வந்து அண்ணன் வந்து canada நாட்டில இருந்து வந்திருக்கிறாரு, லங்கேஷ் அண்ணா.
Ah
அவர் அவருக்காக அவர் வந்து போன வருஷம் எனக்கு வந்து என் சக யூடியூபர்ஸுக்கும் ஒரு கொஞ்சம் பேருக்கு தெரிவு செய்யப்பட்டு canada நாட்டிலேருந்து ரெண்டு மேஜர் சர்டிஃபிகேட் பண்ணி எனக்கு தந்து இருபத்தையாயிரம் ரூபா பணமும் வந்து தந்திருந்தாரு, அன்பு பரிசிலும் தந்திருந்தாரு. ஸோ அதுக்கு அப்பவே நான் விருந்து வச்சிருக்கணும். என்ன சொன்ன வரவேற்கிறது எங்களுடைய தமிழ் மக்களுடைய பண்பாடு.
ஆமா.
ஸோ இந்த வருஷம் தான் எனக்கு அதுக்கு சரியான ஒரு டைம் பண்றது. வாங்க அண்ணா, மத்தியானம் வாங்க, எங்களோட அம்மாண்ட கையால சாப்பிட்டீங்கன்னு சொன்னா விட மாட்டீங்கன்னு சொல்லி விருந்துக்கு அழைத்திருந்தேன்.
கட்டாயம் கட்டாயம். மற்றது இந்த நேரத்தில் நான் ஒன்று சொல்லணும், நீங்கள் கூடுதலாக வந்து அந்த கோவில்களை வந்து உள்வாங்கி சிறந்த தமிழ் வசன நடையில் நீங்கள் வந்து மற்றவர்கள் எல்லோரையும் சென்றடையக்கூடிய வகையில் எங்கு சென்றாலும் எல்லாரும் சொல்லுகிறார்கள், அண்ணன் நான் உங்களை விதுவில் பார்த்தேன் அந்த அப்படி அப்படி என்று சொல்லி அதை கிட்டத்தட்ட கனடாவிலிருந்து இங்கே யாழ்ப்பாணம் வரை உங்களுடைய பெயர் அந்த மனம் வீசி கொண்டிருக்கின்றது. அது உங்களோட அம்மான்ற ஆசை, அப்பான்ற ஆசை. ஆகவே தொடர்ந்து நீங்கள் வளர வேண்டும். ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து யாழ்ப்பாணத்தில் விரைவுக்குள்ள நாங்கள் ஒரு பெரிய ஒரு விழா ஒன்று செய்வோம் கட்டாயம்.
நன்றி நன்றி.
விழாவா? எனக்கு நீங்க உங்களை மாதிரி நல்ல உறவுகள் கிடைத்ததே ஒரு பெரிய ஒரு விழா தான். இப்போ என்னன்னா அம்மா வந்து எங்களுடைய கனடாவில் இருந்து வந்த லங்கேஷ் அண்ணாக்காக ஒரு வித்தியாசமான ஒரு விருந்து, அதாவது யாழ்ப்பாணத்து முறைப்படி ஒரு சமையல். என்னம்மா அப்படித்தானே, என்ன செய்து வச்சுக்கிறீங்க? யாழ்ப்பாணத்து முறைப்படி ஒரு சமையல், அதை வந்து நாங்க பார்க்க போறோம்.
ஓமாம். அதான்.
நீங்க சொல்லுங்க கதைங்க.
இல்லை
எப்ப வந்த நீங்க கனடாவில?
இல்லை கனடா வந்து இப்போ நான் ரெண்டு கிழமையாச்சு.
சரி
முதலாவது எங்களோட தேர் திருவிழாவே இதுதான். அதை எடுத்து இப்போ கிட்டத்தட்ட அது இப்போ இருபது இருபத்தி ஆயிரம் பேருக்கு மேலே பார்த்துட்டாங்க.
சரி சரி. ஆ
மற்றது இது சொன்னால் நீங்கள் நல்லா சமைப்பீங்கன்னு சொல்லி, ஆனால் ஒரு வீடியோவில் பார்த்துருக்கேன் உங்களோட சாப்பாடெல்லாம் நீங்கள் ஒரு டேபிளில் வச்சு அந்த படங்கள் எல்லாம் போட்டு நீங்கள். ஆனால் கட்டாயம் வந்து குறிப்பாக இந்த கல்வியங்காட்டு இந்த பகுதியை சேர்ந்தவர்கள் எல்லாரும் சமையலில் வந்து நல்ல இதாக இருப்பார்கள்.
அதோட முக்கியமா எங்களுடைய அம்மா இந்த சமையல் காணொலியும் எதிர்காலத்துல நிறைய இருக்கு. ஏன்னா அவங்க சமையல் பொய் சொல்லல, எங்களுடைய சொந்தங்கள் உறவுகள் வெளிநாட்டிலிருந்து வர எங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிற அதுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதுக்கு பிறகு நீங்க வாங்க, எங்க அம்மா உங்களுக்காண்டி என்ன அந்த சஸ்பென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, என்ன செய்து வச்சுக்கிறான்னு.
பிடிக்குமா?
அதே மாதிரி அம்மா எனக்கு சர்டிஃபிகேட் வந்தது நன்றி சொல்லி விடுங்க.
ஓகே ஓகே. ஆனால் நான் வாசல்ல விரைகளே அந்த ஆட்டிறைச்சி மனம் மாதிரி ஒரு மனம் ஒன்று வந்தது. அந்த ஆட்டிறைச்சியா அல்லது இறால் குழம்பா அல்லது கனவா கறியா அல்லது மரக்கறி சில பேர் மரக்கறி சமைச்சாலும் அது மச்சம் மாதிரி மணக்கும். பார்ப்போம் என்ன ரெண்டு ரெண்டு விடக்கல
முதல் முறையா வந்திருக்கிறாரு. நீங்க தொடர்ச்சியா வரவேணும்னு நினைக்கிற நிறைய பேர் வெளிநாடுகள்ல இருந்து வாங்க, வரவேற்க காத்திருக்கிறோம்.
கட்டாயம்.
ஏன்னா நிறைய பேர் கேட்பினோம் வீட்டுக்கு வரலாமான்னு, நீங்க கண்டிப்பா வரலாம்.
மற்றது உங்களோட திரும்ப
வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம், வாங்க உள்ள வாங்க.
நல்லபடியாக வந்துருக்கும்.
ஓ நன்றி நன்றி. இருங்க, உணவு வந்து தயாராகிட்டு அது இப்போ முதல்ல காட்டையில என்னன்னு சொன்னா அம்மா வந்து தயாராகிட்டா.
இரு
இப்போ அண்ணாக்கு வந்து அந்த உணவு என்னன்னு சொல்லி திடீர் சர்ப்ரைஸ் பண்ண போறோம். அண்ணா வாங்க
ஓகே, இது என்ன கால் பண்ணுறீங்க வரட்டாம்பி?
வாங்க வாங்க. அம்மா வந்து உங்களுக்கு வந்து திடீரென்றதை காட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க.
ஆஹா,
வாங்கோ.
வாங்க
ஓ இது என்ன எக்கச்சக்கமாக சமைச்சிருக்கீங்க.
வாங்க. இருக்குது.
இல்ல இருங்க,
நல்ல வடிவ வெஸ்டர்ன் டைப்ல எல்லாம் சமைச்சிருக்கீங்க.
இல்ல இல்ல யாழ்ப்பாணத்து முறைப்படி இயல்பாக எங்கட அம்மா வந்து இருங்க, இதுல இருங்க.
மட்டன் யாழ்ப்பாணத்து முறைப்படி.
ஆ
ஆனால்
ஆ ஏதோ சாப்பாடுங்க. மீன்
ஆ பாத்தீங்களா என்ன எடுக்க போறா?
அந்த மாதிரி வந்து இங்கே வந்து எக்கில் வந்து ஒரு வித்தியாசமான ஃபில்டர் சேர்க்கிறீங்க.
ஆமா,
எல்லாம் மிளகெல்லாம் போட்டு இங்கே வந்து கியூக்கம்பர்
எல்லாம் அம்மா அந்த பெருமை அம்மாவே செய்யறோம்.
இறால் வந்து இந்த கனவா வந்து பீஸ் பீஸாக ரவுண்டாக வெட்டி பொரிச்சிருக்கிறீங்க யாழ்ப்பாணம் முறைப்படி.
அடுத்தது இல்ல இல்ல
மற்றது மட்டன் கறி,
ஆடு.
மீன் பொரியல் மீன் பொரியல்.
மற்றது கத் மட்டுவில் கத்திரிக்காய் கறி மாதிரி கறி இருக்குது, பருப்பு கறி இருக்குது, விளை மீன் பொரியல் இருக்குது.
ஓ
மற்றது வந்து அது பார்க்க தெரியும், நாங்கள் பாசூர்லாம் முன்னே குடும்பத்திலே மீன் வண்டி சாப்பிட்ருக்கோம் தானே.
என்னன்னு உங்களுக்கு விளம்பரம் என்ன தெரியும்? ஆ ஆ
மற்றது அரிசி வந்து சம்பா அரிசி வந்து கரெக்ட், மற்றது கோவா லீக்ஸ் எல்லாம் போட்டு ஒரு பிரியாணி மாதிரி செய்திருக்கிறீங்க.
இதெல்லாம் போட்டு அம்மா இந்த
இப்போ கிட்டத்தட்ட ஒரு வெஸ்டர்ன் jaffna ஸ்டைல் எல்லாத்தையும் கலந்து ஒரு கலவையாக இருக்குது.
கலந்து உம் அதோட உங்களுக்கு யாழ்ப்பாணத்து வாழைப்பழம்.
யாழ்ப்பாணத்து இருந்தப்பழம் ஓகா நீங்கள் வந்து ஊசி போடாத
இப்போ நீங்க உங்க ஊர்ல இருந்தா இந்த உணவு முறைகளை எல்லாம் என்ன மாதிரி மறப்பீங்களா, இல்லை அங்க கிடைக்குமா இப்படியான உணவுகள்?
இல்லை இல்லை இது இப்படியான சாப்பாடு கிடைச்சாலும், ஆனால் இங்கே வந்து நாங்கள் என்னென்னு சொன்னால் எல்லாம் வந்து உடனுக்குடனே ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறோம். அங்கே நாங்கள் கூட ஆறு மாதம் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து அதை தான் நாங்கள் எடுத்து ஆர்டிஃபிஷியலாக சமைப்போம்.
ம்
இங்கே நாங்கள் இப்போ உங்களோட அம்மா நீங்களெல்லாம் நீங்கள் மார்னிங் போய் வந்து இங்கே எங்களை கொழும்புத்துறை பாசையூர் கல்வியங்காடு சந்தை திருநெல்வேலி சந்தை, அங்கே மீன் சந்தை இருக்குது, அங்கே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷாக சமைக்கக்குள்ள அதில் ஒரு வாசனை இருக்குமே என்ன. மற்றது எல்லாத்துக்கும் மேலே வாழையில சாப்பிட போகிறோம், தலை வாழையில, அதான் நாகலும் இதில் சிறப்பு.
வாழையில யா நாங்கள் சாப்பிடுவோம்.
நன்றி. என்ன இது இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணி உங்களோட அம்மாவுக்கு தான் ஸ்பெஷல் நன்றி.
நன்றி நன்றி. நான் அம்மாவுக்கு சொன்னான், எந்தவித ஒரு பிரம்மாண்டமும் வேண்டாம், சிம்பிளா இருக்கணும். எங்களுக்கு வீட்டை என்ன சமைச்சு தருவீங்களோ அது அண்ணாவுக்கு கொடுக்கணும்.
ஏ அது நேச்சுரல், அது தெரியுது அப்படியே அந்த ஆர்டிஃபிஷியல் தெரியுது வந்து.
உண்மையிலே எங்களுடைய அம்மா வீட்டை இப்படி தான் எங்களுக்கு தாரவா சார் உணவு.
Okay okay, thank you. Okay
நானும் சேர்ந்து அண்ணாவோட சாப்பிட போறேன்.
வாங்க இது வாங்க, ரெண்டு ஒன்றா சாப்பிடுவோம்.
ஆமா,
ச
இன்றைக்கு எங்களோட அம்மா வந்து பரிமாற போறா எனக்கும்.
காணுமா வாங்கம்மா.
அதோட எங்களுடைய அம்மா சொல்லி கொடுங்க என்னென்னு.
இது பருப்பு கறி, இது கத்தரிக்காய் வெள்ளைக்கறி,
ஆ ஆ
ஸோ அந்த மாதிரி இருக்கு எல்லாம்.
ம்
இது ஆட்டிறைச்சி கறி,
பெரிய ஹோட்டல் ஹோட்டல் ஒன்று சாப்பிட மாதிரி இருக்கு.
ம் இது வேண்டாம். ஆ நன்றி நன்றி. ம்
இதெல்லாம் தேங்காய் பால் போட்டு சாப்பிட்டா?
குறைவு தேங்காய் பால் குறைவு.
ஆ வா.
உங்களுக்கு சில வேளை வருத்தங்கள் எதுவும் இருக்கும் அந்த பயத்தில்.
ஓம் ஓம் ஓம்.
அவருக்கு அந்த ரவுண்டா வெட்டினது வைங்கம்மா. இது என்னென்னு சொல்லல எங்களுக்கு.
இது கனவ டெவன்,
கனவா டெவல். ஆ
கனவா டெவல்லா.
கனவ டெவன்.
ஓகே.
இது அது ஊர் முட்டை.
அடுத்ததம்மா
ஓ
ஊர் முட்டையோ
இது ஊர் முட்டையும் கிடக்கு, ஊர் முட்டை. இது
பார்த்தீங்களா? இது எங்கட வீட்டில் இட்ட கோழியா தான் இருக்கும்.
ஓம் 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 ஓம்.
ஓ விழுந்துட்டு.
Okay,
It's okay.
இது வந்து
கியூக்கம்பர் என்ன?
கியூக்கம்பர்,
ஓகே ஓகே, காணுமா.
இங்கே கக்கரிக்காய்ன்னு சொல்றது. கக்கரிக்காய்.
கெக்கரிக்காய்.
இது என்னென்னு சொல்லிட்டு
யா, இது விள விளைமீன் பொரியல்.
மீன் பொரியல்.
நல்லா பொரியல் வடிவா போடுங்க. அதுக்கு ரெண்டு துண்டு வைங்க,
நான் பார்த்த உடனே சொன்னேன் நான்.
அவருக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி
ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
சரி,
சொல்லுங்க.
மட்டன் கறி அந்த மாதிரி உண்மையில ஆஃப்டர் லாங் இயர்ஸ் வந்து I really enjoy the special Jaffna mutton special curry.
நன்றி நன்றி நன்றி
Thank you இது அம்மா.
நன்றி.
thank you thank you thank you.
உங்களோட கை வந்து நான் நினைக்கிறேன் நல்ல ஒரு மேக்னெட்டிக், ஒரு காந்த சக்தி இருக்கு. ஓ அப்பா, சூப்பர் டேஸ்ட்.
எங்களுடைய அம்மா வந்து நல்ல தோசை, அப்பம்,
ம்
அல்ல வாழையில இருக்குன்னு சொல்லுவாங்க.
நல்ல உணவுகள் ஓ எல்லாமே வந்து விரும்பி வந்து உண்ணுவாங்க.
கனவா பொரியல். ம்
இதை வந்து உங்களோட மனைவியும் வந்து பார்த்து கொண்டிருப்பாங்க. அடுத்த முறை வேற ஆசைப்படுவாங்க.
கடை கடை. ஓம் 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 ஓம்.
ஓ வந்து கூட்டி கொண்டு வாங்க, ஒரு நாளைக்கு சாப்பிடலாம்.
கடை கடை.
ம்
சின்ன இது
இது வந்து யாழ்ப்பாணத்தில் இப்படி வர்ற கனவை தான் நீங்கள் இங்கே சொல்லி தான் நீங்கள் வாங்கினது. மீனும் இங்கே மீன் தான்.
ரைட்டு.
ம்
ஆமாம், மெனக்கட்டு வடிவா எல்லா கறியும் சமைச்சிருக்காங்க. நல்ல நல்ல காம்பினேஷன் வந்து என்னென்னு சொன்னால் மட்டன் கறி, மற்றது மீன் பொரியல், கனவா பொரியல், வெள்ளை கத்திரிக்காய், இதுகள் அந்த யாழ்ப்பாணத்து முறைப்படி சா
ஆ ஆஹா
யாழ்ப்பாணத்து
சாப்பிட இருக்கிற அந்த காம்பினேஷன்.
பாரம்பரிய உணவு, அதாவது வீட்டு தயாரிப்பு உணவு.
ம் ம்
ம் இப்போ எங்கள் அப்பா தான் கழிச்சு கொண்டு இருக்கிறாரு. வெகு விரைவில் அவர் வருவார் ஒரு நாளை காணொலி. என்ன பொரியல் மீனிலே அந்த விள மீன் பொரியல்ன்றது வந்து ஒரு ஒரு சுவை ஒன்றா கொடுக்கும் பொரியல்.
டேஸ்ட் கூட, டேஸ்ட் டேஸ்ட் கூட.
அம்மா அசத்தி புட்டிங்க அம்மா.
கனவா பொரியல் நல்லா இருக்குண்ணே.
ம் ஓ கனவா பொரியல் அல்டிமேட். உண்மையிலேயே கனவா பொரியல் சிறப்பாக இருக்கு.
அது நான் நினைக்கிறேன் இந்த நல்லெண்ணெயில் பொரிச்சபடியாக அந்த டேஸ்ட் அப்படி இருக்கு.
ம் ம் நீங்க
இப்போ கடையை பொறுத்தவரையில எல்லா எண்ணெயாலும் பாவிக்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சில எண்ணெயால ஒரு வகையாக தயாரித்து போட்டு அப்புறம் திருப்பியும் அதை திருப்பி வேறு மீன்களுக்கும் பாவிப்பாங்க. அந்த வீட்டு சாப்பாடு அப்படி இல்லை தானே.
ம்
ஆமாம் ஆமாம்
அதோட இந்த வாழை இலையில சாப்பிடக்குள்ள இன்னும் ஒரு ஒரு சுவை ஒன்று உங்களுக்கு வரும்.
சுவை
கட்டாயம். ஆமாம்
நிறைய பேர் கேட்பாங்க, வாழை இலையில மச்சத்தை போட்டு சாப்பிட்றீங்களேன்னு. நான் சொன்னேன், இந்தியா எல்லாம் சென்னைக்கு எல்லாம் போனால் வாழை இலையில தான் பொதுவாக சாப்பாடு தருவாங்கன்னு.
ஆமாம்
அப்போ எனக்கு இந்தியா சென்னைக்கு போனதுலேருந்து எனக்கு அங்கே சாப்பிட்டு பார்த்தா நல்ல சுவையாக இருந்தது. சரி, அதையே நாங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லி எனக்கு பொதுவாகவே வாழை இலையில இப்படியான மஜ்ஜ சாப்பாடுகளை சாப்பிட்டு பார்க்க எனக்கு பிடிக்கும். கோப்பையில் நிறைய உணவுகள் வைக்கலாம்.
கட்டாயம் வந்து
இப்போ இனி எப்போ நீங்கள் திருப்பி கனடாவுக்கு போறீங்க?
மே ஏழாம் தேதி முடி முடிச்சுட்டு பிறகு நான் உங்களோட வெட்டிங்கு கட்டாயம் பார்ப்போம்.
ம் ம் அதைத்தான் அவர் வந்து அவர் வந்து மே ஒன்று வந்து போறாரு. ஆனா இன்னொரு இன்னொருக்கா வந்து திரும்பி வருவார். அது என்ன ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று இடம்பெறும். அது என்னன்னு நான் பிறகு காணொலியில சொல்றேன்.
Okay okay.
கறி
இல்லை மகான் வருமா?
மெதுவா மெதுவா போடுங்க.
இல்லை அம்மா போடுவாங்க வெயிட்டம்மா கொஞ்சம் கிடக்கும்.
நெத்திக்கறி.
இல்லை காணும் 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 நான் போட்டாரு.
போடுங்க, கிடா கிடா கிடா. திணற திணற சாப்பாடு எடுத்து வந்துருக்குற அம்மா.
இந்த தூள் நல்ல தூளாக இருக்குன்னு.
ஆ தந்துடுவாங்க.
ம் ஆமா, அந்த தூள் கொஞ்சம் கொடுத்து விடுங்க அம்மா.
ஓகே ஓகே. தூளுக்கு மல்லி, மிளகாய், பெருஞ்சி நச்சீரகம், பெருஞ்சீரகம்,
ஆ ம் இங்கே அப்படிங்க. ஆ
ம்
மிளகு, மஞ்சள், கருவேப்பமில்லை எல்லாம் தேவை.
ம் ஓகே.
ஓ அது
அப்போ சோடா கொடுங்க, சோடா.
அது மட்டுமில்லை, அந்த அளவுகள் தான் அந்த
ஓ அளவு ஒரு
ம் அவ்வளோ.
தூளின் டேஸ்ட்
கிலோவுக்கு ஒரு கிலோ மல்லி போடுறோம் நாங்கள்.
போடணும்னா.
மற்றது ஒரு கிலோவுக்கு கால் கிலோ பெருஞ்சீரகம் போடுறோம் நாங்கள்.
வேற கராம்பம் போடுறதா?
கிராம்பு போடுவீங்க இல்லை? கனநாள் இருந்தால் அந்த தூள் கண்டு
ஓ that's ஓகேயா.
ஆ அது வந்து சந்தோஷத்துல பொங்குது.
பொங்குது.
ம் அது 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 ஓகேயா.
கதையோட கதையா நிறைய விட்டுட்டீங்க. சரி, பிரச்சனை இல்லை.
உண்மை உண்மையில வந்து காணொலியை நாங்கள் முடிப்போம் பண்ணி தொடர்ந்து சாப்பிட போகிறோம்.
அதான் சா சாப்பிடுவோம், நாங்கள் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம்.
ஓ, கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்கப்பா.
சரி.
ம் நன்றி அண்ணா, எங்களோட வீட்டை வந்து நீங்கள் சாப்பிட்டது.
Okay,
என்ன முதல் முறையாக என்னுடைய யூடியூப் சப்ஸ்கிரைபராக நீங்கள் தான் இந்த வீட்டை முதல் முறையாக வந்திருக்கிறீங்கன்றதை நான் பதிவு செய்து கொள்கிறேன். நிறைய பேர் கேப்பினம், நானும் ஓகே நான் சொல்கிறேன் சொல்கிறேன், இனிமேல் நான் கண்டிப்பாக வந்தால் வீட்டுக்கு வரவேற்க நான் காத்திருக்கிறேன் என்றதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரிய சந்தோஷம்.
thank you so much தம்பி. உங்களோட அம்மாவுக்கு தான் ஸ்பெஷல் thanks. எனக்கிட்ட காலையில இருந்து இவ்வளோ கறிகள் சமைச்சு.
ஓ
ஆனால் இதில் என்னென்னு சொன்னால் சின்ன சின்ன டிஷ்ஷெல்லாம் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. நான் உங்கள் கிச்சனுக்குள்ளே கை கழுவ போய் பார்த்தேன். பெரிய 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 சட்டிகளை காய்ச்சி கணக்காக இருக்குது.
எல்லாம் புரிய புரிய
நான் நினைக்கிறேன் பின்னேற மக்கள் வந்து சாப்பிட.
எல்லாம் உங்களுக்கு தான். நீங்க நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கொண்ட விட்டு அண்ணாரால் இருக்கிறாரு, அவர் ஃபின்லாண்டில் இருக்கிறாரு, அவர் நல்லா நல்லா சாப்பிடுவார்.
ஆ ஆ
எங்களை விட்டு எங்களோட உறவினர்கள் வெளிநாட்டுல இருந்து நிறைய பேர் வருவாங்க, எல்லாருக்கும் அம்மா சிறப்பாக சாப்பாடு கொடுப்பாங்க. அதே மாதிரி
வீட்டை வந்தா நாங்க எல்லாரும் சாப்பாடு கொடுத்தோம்.
அப்படித்தானோ?
சில பேர் நேரம் இல்லைன்னு போடுவாங்க.
அதே போல திருமணம் முடிச்சு அந்த முதல் நாள் சாப்பிட வரைக்கும் நல்ல உணவு கொடுப்பாங்க, சூப்பராக சமைப்பாங்க.
ஆமாம் ஆமாம். எனிவே உங்களோட கை நல்ல ராசி இருக்குது. அவர் விது நடுவே சொல்லுவார், அம்மா தான்
அம்மாவையும் காட்டுங்க, அம்மாவையும் காட்டுங்க, திருப்பி கதை கேட்குங்க.
ஓ ஓ.
அம்மாவின் சாப்பாடு தான் தனக்கு உயிர் என்று சொல்லுவார். சொல்லுவார், வெளியால ஒரு நாளும் சாப்பிட்றதில்ல, நெடுகாலம் அம்மாண்ட கையால சாப்பிட்றேன்னு சொல்லி.
ஓ, வீட்டு சாப்பாடு தான். ஓ.
மற்றது உண்மையில் வந்து thank you so much, thank you thank you thank you, நன்றி.
நன்றி நன்றி மக்களே.